ஒரு நிமிஷம் உங்கள் மூச்சை பிடியுங்கள்.
பிறக்கத்தான் போகிறீர்கள். ஆனால் பிறப்பதற்கு முன் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அந்த இடம் தெரியாத இடமா இல்லையா? உங்கள் ஆன்மாவுக்கு அதுதான் எளிய வீட்டு வாசல். இந்த உலகத்தில் பிறக்க முன்னால் ஒரு மாபெரும் மௌனம் இருக்கிறது. அந்த மௌனத்தில்தான் இந்த ஆத்மா தன்னை மறந்து வைக்கிறது. இப்போதுதான் நாம் தேடப்போகிறோம், நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதற்கான பதில்களை.
ஆத்மா.
தமிழ் மொழியில் ஆத்மா என்பது உள் உயிர் அல்லது மெய் உயிர் என்று அழைக்கப்படுகிறது. இதை பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு விளக்குகிறார். இந்த ஆத்மா பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை. அது எப்போதும் இருந்ததுதான், என்றும் இருக்கும். உயிர் என்பது உடல் அல்ல. உடல் என்பது உடைந்து போகக்கூடிய ஒரு உடை மட்டும். ஆனால் அதற்குள் இருக்கும் உயிரின் உண்மை வடிவம் அதுதான் ஆத்மா. அது தீயால் எரியாது, நீரால் நனையாது, காற்றால் உலராது. ஆத்மா என்பது ஒரு அசையாத, அழியாத பரம்பொருளின் சின்னமே.
பிறப்பு என்பது யாதொரு தற்செயலான நிகழ்வும் அல்ல. நாம் செய்த கர்மாக்களே, அதாவது நம் நல்ல செயலும் கெட்ட செயலும் நம்மை பிறந்த இடத்திற்கும் காலத்திற்கும் வழிநடத்துகின்றன. பகவத்கீதையில் பகவான் சொல்கிறார், மரணத்தின் வேளையில் நாம் நினைக்கும் சிந்தனையே நம்முடைய அடுத்த பிறப்பை தீர்மானிக்கிறது. ஒருவர் இறக்கும் நேரத்தில் பணம், பாசம், துயரம் என்பதை எண்ணினால் அவன் மீண்டும் அதற்கே பிறக்கிறார். ஆனாலும் இறக்கும்போது யாராவது பரம்பொருளை, சிவனோ அல்லது விஷ்ணுவோ அல்லது ஒரு உயர்ந்த சிந்தனையோ நினைத்தால் அவனது பிறப்பு அதை நோக்கியதாகவே அமைகிறது. இதுவேதான் கர்மயோகம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நம்மை பிறந்திடும் இடம், உறவுகள், சூழ்நிலை, நோய்கள் என அனைத்தையும் தீர்மானிக்கிறது. இதைத்தான் சித்தர்கள் பாவமே பவம், அதுவே பந்தம் என்று சொல்கிறார்கள். ஒரு உயிர் உடலை விட்டு வெளியேறியவுடன் உடன் ஒரு மௌனமான பயணம் துவங்குகிறது. அந்த உடலை சுற்றி உயிர் சில நொடிகள் அலைகிறது. தான் இறந்ததையும் யாரும் தன்னை புரியவில்லை என்பதையும் உணர்கிறது. இந்த தருணத்தை சித்தர்கள் தங்கும் நிலை என்பர். இந்த இடையே தான் சில ஆத்மாக்கள் பிணச்சக்கரம் எனப்படும் இடத்தில் சிக்கிக் கொள்கின்றன. ஆனால் சில ஆத்மாக்கள் அகங்காரம், ஆசை, கோபம், பாசம் ஆகியவற்றை துறந்திருந்தால் அவர்கள் ஒரு ஒளி கிரீடம் போல திகழும் பாதையில் பயணிக்கிறார்கள்.
இதுதான் ஹிந்து தத்துவத்தில் கூறப்படும் அந்தரீக நிலை. இது திபெத்திய பரம்பரையில் பர்தோ ஸ்டேட் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு ஆத்மா ஒரு புது பிறவிக்கு தயாராகிறது. தான் செய்த கர்மாப்படி பிறவிக்கான சூழ்நிலைகள் வரிசையாக அமைகின்றன. சிலர் உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு செல்ல வாய்ப்பு பெறுகிறார்கள். சிலர் மீண்டும் உலக வாழ்க்கைக்கே திரும்ப வேண்டும், ஏனெனில் அவர்கள் பணி இன்னும் முடிவடையவில்லை. இதுதான் மறுபிறப்பின் சூத்திரம்.
பிறப்பு என்பது பலருக்கு தண்டனையாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு வாய்ப்பு.
ஆத்மா ஏன் மீண்டும் பிறக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக நாம் ஒரு முக்கிய உண்மை அறிவதற்கேற்பட வேண்டும். நாம் எல்லோரும் ஒரு பயணம் செய்யும் ஆன்மாக்கள். நாம் இந்த உடலில் பிறந்தது நம்மால் செய்யவிருந்த சில காரியங்கள், கற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவங்கள், விலகியுள்ள கணக்குகளை முடிக்கத்தான். திருமூலர் சொல்கிறார், பிறப்பொடு இறப்பெனும் பிணையறத்தேயின் மறப்பொடு மாயை மடங்குமே யாம். அதாவது, பிறப்பும் இறப்பும் அறிந்துவிட்டால் மறதியெனும் மாயையும் அழிந்துவிடும். ஆனால் நம் அறிவு மறுவப்பட்டிருப்பதால் நாம் மறுபிறப்பை நாடுகிறோம். நாம் செய்த சில தவறுகள், தீர்க்கப்பட வேண்டிய உறவுகள், பூர்த்தி செய்யப்பட வேண்டிய தர்மங்கள் அனைத்தும் ஒரு அழைப்பு போல சத்தமில்லாமல் அழைக்கின்றன. ஆத்மா அதை கேட்கிறது. அதனால்தான் அது மீண்டும் ஒரு உடலை தேடுகிறது.
மீண்டும் பிறக்காமல், மீண்டும் மரிக்காமல் ஒரு ஆத்மா முழுமையாக விடுதலை பெறும் தருணம் அதுதான் Moksha. இந்த நிலையை அவதூதர், ஞானிகள், சித்தர்கள் எல்லோரும் தானாய் பொருள் என்று கூறுகிறார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், பரம்பொருளை உணர்ந்தவர்கள் திரும்ப இந்த துக்கமயமான உலகிற்கு பிறக்க மாட்டார்கள். ஆனால் இவ்விடம் எளிதில் அடையப்படுமா? இல்லை. ஆத்மா விடுதலையைப் பெற மனிதன் அவனது மூன்று பாசங்களை கடக்க வேண்டும். ஆசை, அகந்தை, அறியாமை. சித்தர்கள் சொல்வது போல அகந்தையை வெல்லும் யோகியன் அண்டங்களையும் கடக்கும். இதனைத்தான் சைவ தத்துவத்தில் சிவசாயுஜ்யம் அல்லது சிவமேதி நிலை என்று அழைக்கின்றனர். அந்த நிலையில் நாம் பின் பிறக்க மாட்டோம். நாம் சிவனாகவே வீதியில் நகர்வோம். நாம் பிரமம் ஆகிவிடுவோம்.
நாம் அனைவரும் பயணத்தில் இருக்கிறோம். ஆனால் அந்த பயணம் வெளிக்கே அல்ல, உள்பக்கம்தான். ஒரு நாள் நாம் திரும்பி போக வேண்டிய இடம் இது அல்ல. இது ஒரு தற்காலிக தங்குமிடம் மட்டுமே. நம் உண்மையான தாயகம் எங்கே தெரியுமா? அது பரம்பொருளின் மடியில்தான்.
உபநிடதங்கள் சொல்லுகின்றன, தத்வாமசி, நீயே அது. நமக்குள் இருக்கும் ஆத்மா பரம்பொருளிடமிருந்து திறந்தது. நம் பாசங்கள் முடிவடையும் நாள், நம் கர்ம சுழற்சி நிறைவடையும் நாள், நம் அகந்தை ஒழியும் நாள். அந்த நாளில் நாம் எதையும் தேட வேண்டியதில்லை. ஏனெனில் நாம் வீட்டிற்கே திரும்பிவிட்டிருப்போம். சிறுவயதில் நாம் தூங்கிவிட்டால் அம்மா அழைக்காமல் சுமந்து கொண்டு செல்வாள் அல்லவா? அப்படிதான். சிவன், பரமாத்மா, சக்தி யாராக இருந்தாலும் இறுதியில் நாம் சுமக்கப்படுவோம். நாம் வந்த இடத்திற்கே, நாம் மறந்துவிட்ட இடத்திற்கே, நாம் எப்போதும் ஆசைப்பட்டிருக்காத ஆனால் உண்மையிலேயே சேர்ந்திருக்க வேண்டிய இடத்திற்கே மீண்டும் திரும்புவோம்.
இந்த வாழ்க்கை
ஒரு சுழற்சியல்ல, இது ஒரு வாய்ப்பு. நம்மில் பலர் பிறப்பு சாபமா, மரணம் பயமா என்று கேட்போம். ஆனால் உண்மையில் பிறப்பு என்பது ஒரு வாய்ப்பு, வாழ்க்கை என்பது ஒரு தரிசனம், இறப்பு என்பது ஒரு திரும்பும் நிலை. நாம் யார் என்பதை நினைவுபடுத்த இந்த உடல் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் பிறப்பதற்கு முன் எங்கே இருந்தோம் என்பதை உணர இந்த மரணம் அமைக்கப்பட்டுள்ளது. உண்மை என்னவென்றால், நாம் யாரும் இந்த உலகத்திற்கு சொந்தம் இல்லாதவர்கள். ஒருவன் யார் என்பது அவன் பெயரல்ல, அவன் பதவியும் உடலும் தோற்றமும் அல்ல. அவன் உள்ளே பேசும் மௌனமான குரல், அதுவே அவன் உண்மை. இந்த ஆத்மா அசையாதது, அழியாதது, பரம்பொருளின் ஒளிக்கதிர். ஆகவே இந்த வாழ்க்கையை ஒரு ஒளி பயணமாகக் காணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆத்மாவை கேளுங்கள், அதை உணர முயலுங்கள். ஒரு நாள் நீங்களும் அந்த ஒளியில் கரைந்திருப்பீர்கள். பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. நான் ஆன்மா, பரம்பொருளின் நிழல். அன்புடன் உங்கள் ஆன்மீக பயணத்துக்கான ஒளிக்கதிர் இந்த காணொலியாகட்டும். இந்த பயணம் உங்களின் உள்ளத்தை கிளறியதா? உங்களுக்குள்ளே நிழலாக இருந்த கேள்விக்கு இப்போது ஒளி ஏற்பட்டதா? இப்படி மௌனமான ஆன்மீக உண்மைகளை, மறக்கப்பட்ட சித்தர்களின் சொற்களை, மறைந்திருக்கும் வரலாற்றை பகிர விரும்புகிறீர்களா? அப்பொழுது இந்த ஒளிப்பாதையில் தொடர, எங்களின் பயணத்தை நீங்கள் தொடர Subscribe செய்யுங்கள். உங்கள் ஆத்ம சிந்தனைக்கு இது ஓர் அழைப்பு.